ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வாய்ஸ் ஆஃப் your சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டீ குடிக்கிறதுக்காக ரயிலை விட்டு இறங்கி இருபது வருஷமா தமிழ்நாட்டுல கொத்தடிமையா வாழ்ந்த ஒரு தனிநபரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க விரிவா பார்க்கலாம். ஆந்திராவிலிருந்து பாண்டிச்சேரியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இருபது வருடங்களுக்கு முன்பு தன் குடும்பத்தினருடன் அப்புராஜ் என்பவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு வழியா பாண்டிச்சேரிக்கு போகும்போது சிவகங்கை மாவட்டத்துல ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குதுங்க. ட்ரெயின் நிற்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்புராஜ் என்கிறவர் வந்து டீ குடிக்கிறதுக்காக ட்ரெயினை விட்டு இறங்கியிருக்காரு. ட்ரெயினை விட்டு இறங்கும் பொழுது டீ குடிச்சிட்டு இருக்காரு. ஆனா அதே சமயத்துல ரொம்ப லேட் ஆனதுனால ட்ரெயின் வந்து கிளம்பிருச்சு. ட்ரெயின் கிளம்புனது வந்து அப்புராஜ் என்கிறவர் கவனிக்கவே இல்லை. கவனிக்காதனால ட்ரெயினும் கிளம்பிருச்சுங்க. இவர் வந்து அதே இடத்துல ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு, யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஆனா யாருமே உதவிக்கு வரல. அதான் அப்ப வந்து அதே பகுதியில சுற்றி திரிஞ்சிருக்காரு. அப்ப வந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தாலுகா கடம்பன்குளத்திலிருந்து ஒரு ஒரு விவசாயி வந்து அவர் வந்து நேர்ல பார்த்திருக்காரு. நேர்ல பார்த்து யாருங்க எவ்வாறுன்னு அவர் வந்து நம்ம விசாரிக்கும் பொழுது, இது மாதிரி நான் ஆந்திரால இருந்து வந்தாங்க, இது மாதிரி டீ குடிக்கிறதுக்காக ட்ரெயின்ல விட்டு இறங்குனேன், ட்ரெயின் வந்து போயிடுச்சுங்க, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நின்னுட்டு இருக்கும்போது இது மாதிரி தகவலை தெரிவிக்கிறார் அவரு. இதை பயன்படுத்தின அந்த விவசாயி என்ன பண்றாருன்னா, சரி நீ எங்க கூட வா, நான் வந்து உனக்கு உணவும் இருக்கிறது இடமும் நான் வந்து வந்து உனக்கு நான் இப்ப தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை நம்பி அவரும் போயிருந்திருக்கிறாரு. அவரும் உணவெல்லாம் கொடுத்துருக்காரு, தங்கறது இடமும் கொடுத்துருக்காருங்க. இதை பயன்படுத்திய வந்து அந்த விவசாயி ஆஹ் அப்புராஜ் என்பவரை வந்து டெய்லியும் வந்து தன்னுடைய காட்டு வேலைக்காக, அதாவது வீட்டு வேலையும் காட்டு வேலையும் சேர்ந்து ஆடு மேய்க்கிறது, அந்த சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் வீட்டு வேலையை கொடுத்துருக்காரு. இவரும் வந்து சரி சாப்பாடு போடுறாங்களேன்னு சொல்லிட்டு அப்புராஜ் என்பவரும் அந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சிருக்காருங்க. செஞ்சிருக்கிறவர் வந்து நாளடைவுல வந்து இவர் தன்னை தன்னை சொந்த ஊரையும் மறந்து தன் இங்கதான் நம்ம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சாப்பாடு போடுறாங்களான்னு சொல்லி டெய்லி அந்த வேலையை கொடுக்குற வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காருங்க. இதனை இது இது மட்டும் இல்லைங்க, இதே சம்பவங்கள் அந்த பகுதியில வந்து நிறைய இடத்துல வந்து நடந்திருக்குதுங்க. இது வந்து எங்க போகுதுன்னா அரசிடம் வந்து ஒரு வேண்டுகோளா போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்துல வந்து நிறைய இடத்துல வந்து கொத்தடிமைகள் வந்து நிறைய வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து அவங்க போகுது, அரசிடம் போகுது. இதை கேட்ட வந்து மாவட்ட தொழிலாளர் நலச்சங்கம் வந்து ஒரு கலாய்வு செய்யறாங்க. சிவகங்கை மாவட்டத்துல நம்ம அந்த உட்பட்ட பகுதியில வந்து ஒரு கலாய்வு செய்யறாங்க. அந்த கலாய்வு செய்யும் போது இவர் அப்புராஜ் என்பவர் யதார்த்தமா அங்க வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. ஆடு மேய்க்கும் பொழுது அதிகாரிகள் போயிட்டு அவர்கிட்ட யதார்த்தமா தான் பேசியிருக்காங்க. அவர் யார் எவ்வாறுன்னு தெரியல, யதார்த்தமா தான் போய் பேசியிருக்காங்க. பேசும்பொழுது இது மாதிரி இந்த மாதிரி குழந்தைகள் தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்களா இல்ல கொத்தடிமையில வேலை செய்யறாங்களான்னு சொல்லி விசாரிக்கும் பொழுதுதான் அவரே வந்து நான் ஆந்திராவில இருந்து தான் வந்திருக்கிறேன், எனக்கு வந்து இங்க நானே ஒரு கொத்தடிமை தான் வேலை செய்யறேன் அப்படிங்கிற ஒரு சாயல்ல சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் விசாரிக்கும் பொழுது அந்த விவசாயியோட பேர் வந்து அண்ணாதுரை. அவரு தான் வந்து இருபது வருடங்களாக அவருக்கு வந்து உணவு த இருப்பிடம் கொடுத்து அவரை வந்து கொத்தடிமையா வந்து வேலை வாங்கியிருக்காருங்கிறது ஒரு பரபரப்பான ஒரு தகவல் அவர் சொல்றாரு. இந்த தகவலை கேட்டதும் நம்ம சிவகங்கை மாவட்டத்தோட தலைமை அலுவலகத்துல கூப்பிட்டு அண்ணாதுரையை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு எப்படி இப்படி சொல்றாரு, இது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது அண்ணாதுரை ஒப்புக்கிறாருங்க, ஒப்புக்கொண்டாரு. ஒப்புக்கும் பொழுது அண்ணாதுரையை அந்த இடத்துல கைது செய்ய போறாருங்க. அப்புறம் அப்புராஜ், அவராது அந்த ஆந்திராவை சேர்ந்த அப்புராஜ் என்பவர் நம்ம அவர் சொந்த ஊருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவங்க உறவினர்களை வர சொல்லி இது மாதிரி அப்புராஜ் வந்து இங்கதான் இருக்காரு, இங்கெல்லாம் இவ்வளவு நாள் வந்து இங்கதான் உயிரோடு தான் இருக்காரு. அந்த விஷயமே சொன்ன அதிகாரிகள் சொன்ன பிறகுதான் அவங்க உறவினர்களுக்கு தெரியுங்க. அப்புராஜ் உயிரோடு இருக்குங்கிற விஷயமே அதிகாரிகள் சொன்ன பிறகு தாங்க தெரியும். ஆஹ் உறவினர்கள் கூப்பிட்டு சொன்ன பிறகு ஆஹ் அவங்க ஊர்ல இருந்து சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அவர் அற்புராஜ் வந்து மீட்டுட்டு போயிட்டாங்க. இது இதெல்லாம் இதெல்லாம் நம்ம நம்ம சேனல் மூலியமா என்ன சொல்றது அப்படின்னா, யாராவது வழி தெரியல, புதுசா யாராவது நம்ம ஊர்ல சுத்திட்டு இருக்காங்கன்னா அவங்க யாரு எவ்வாறுன்னு விசாரிச்சு ஒண்ணு கவர்மெண்ட்ல படிங்க, இல்ல அப்படின்னா கையில ஏதாவது காசை கொடுத்து அவரை ஒரு வழி அனுப்பி வைங்க. இதுதான் நம்ம சேனல் மூலியமா சொல்லிக்கிறேங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.